Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். சுழிபுரம் விக்டோரியா பாடசாலைக்கு தான் வந்திருக்கின்றோம். சிறந்த ஒரு திறமையான ஒரு மாணவனா இருக்கிறார்.
என்னோட பேர் ஆதித்தன் ஜஸ்மினர். இது எங்க பேரக்கா ஸ்மார்ட் பிளைண்ட் ஸ்டிக். இது வந்து கண் தெரியாத ஆட்கள் வெள்ளை பிரேம பார்த்துட்டு தானே. இப்போ ஒரு தடை வந்துட்டு வந்து சொன்னா, இப்போ ஒரு தடை வந்துட்டு இப்போ சத்தம் போடக்கூடியதா இருக்கு.
Chumma Oru Trip நேயர்களுக்கு அன்பான வணக்கங்கள். மீண்டும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இன்றைய தினம் நான் நிற்கக்கூடிய இடம் பாத்தீங்க அப்படின்னா யாழ்ப்பாணம் சுழிபுரம் விக்டோரியா பாடசாலைக்கு தான் வந்திருக்கின்றோம். இங்க பாத்தீங்க அப்படின்னா இங்க படிக்கக்கூடிய மாணவர் ஒரு வித்தியாசமான ஒரு கண்டுபிடிப்பை ஒன்று கண்டுபிடிச்சிருக்கிறார். அப்ப அதைத்தான் ஒரு காணொலி எடுப்போம் அப்படின்றதுக்காக வந்திருக்கிறோம். உண்மையா நிறைய பாடசாலைகள்ல நிறைய திறமையான மாணவர்கள் இருக்கணும். அந்த வகையில எனக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மாணவனும் ஒரு சிறந்த ஒரு திறமையான ஒரு மாணவனா இருக்கிறார். இவர் என்ன கண்டுபிடிச்சிருக்கிறார், இது யாருக்கு இது பிரயோசனமா இருக்கும், இதுக்கு என்னென்ன முயற்சிகள் எடுத்திருக்கிறார், இதுக்கு யாரு ஹெல்ப் பண்ணிருக்கணும் அப்படின்ற நிறைய விஷயங்களுக்கு இந்த காணொலியில பதில் இருக்குது. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். வணக்கம் தம்பி, உங்களோட பேர் என்ன?
வணக்கம் அக்கா. என்னோட பேர் ஆதித்தன் ஜஸ்மினர்.
ஆதித்தன் ஜஸ்மிலன். ஓகே, எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க?
நான் Grade eight.
Grade eight. Okay, இப்ப நீங்க இங்க எத்தனை வருஷமா படிக்கிறீங்க? சின்னல இருந்து இங்க படிக்கிறீங்களா?
இல்லை, நான் கிரேட் சிக்ஸ்ல இருந்து படிக்கிறேன்.
இங்க படிக்கிறீங்களா? ஓகே, இந்த இடம் தானே நீங்க சுழிபுரம் தானா?
ஓ,
சுழிபுரம். ஓகே, சரி. இப்ப தம்பி இந்த முன்னுக்கு இருக்குத்தானே எங்களுக்கு முன்னுக்கு இது என்ன என்ன கண்டுபிடிச்சிருக்கீங்க, அது ஒரு எங்களுக்கு விளக்கமா சொல்றீங்களா?
இது எங்க பேரக்கா ஸ்மார்ட் பிளைண்ட் ஸ்டிக். இது வந்து கண் தெரியாத ஆட்கள் வெள்ளை பிரேம பார்த்துட்டு தானே, அது அவையிலே கஷ்டமா இருக்கும். அது பாவிக்க தட்டி தட்டி கொண்டு போய்க்க சில நேரங்களில் ஆட்களுக்கும் அடிபட்டுரும். அதால அதால பிரச்சனைகள் ஏற்படும், விபத்துகளும் சில நேரம் ஏற்படக்கூடியதா இருக்கும்.
ம்
அதால இது ரெண்டு அடி தூரத்திலேயே இந்த சத்தம் எழுப்பி காட்டி காட்டி கொடுக்கும் இந்த சென்சர் மூலமா.
ஆ
அதுதான் இது இந்த யூசேஜ். மற்றது இதுல ஃபோன் பூட்டி இருக்கிறோம். இந்த ஃபோன் ஃபோனுக்கு மேலே கொஞ்சம் அந்த அட்டாச்சை க்ளூகன்னால பூசி வைக்கிறோம். ஏனண்டா அதில் கண் தெரியாதாக்கள் பாவிக்க கொஞ்சம் அந்த கையால தொட்டு தானே பாவிக்கணும்.
ம்
அப்ப இதுல நொக்கியா ஃபோன்ல மட்டும் எஸ்பெஷலியா ஒரு ஸ்பீட் டயல்ன்ற ஒரு மூட் இருக்கு. ஒன்னுல இருந்து ஒன்பது வரை நாங்கள் எந்த நம்பரை வேணுமென்றாலும் எடிட் பண்ணி வச்சுக்கொள்ளலாம். அப்ப நான் ரெண்டு ரெண்டு நம்பரை சேவ் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ இந்த பட்டனை லாங் ப்ரெஸ் பண்ண ஃபோன் போகக்கூடியதா இருக்கும். யாருக்கு சேவ் பண்ணி வச்சிருக்கணுமோ.
ஆ இதுலயே அவங்க கோலும் கதைக்கலாம் அப்படியா?
ஓ,
ஆ, நல்ல விஷயம்.
இது நாங்கள் மற்ற மொடியூல்கள், ப்ளூடூத் மொடியூல்கள், வைஃபை மொடியூல்கள் யூஸ் பண்ணலாம். ஆனால் ஒரு நூறு மீட்டர் இருநூறு மீட்டர் அப்படி குறைஞ்ச அளவு ரேஞ்சில் தான் கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இது நாட்டில் இருக்கிற எல்லா ஆட்களுக்கும் எடுத்து கதைக்கக்கூடியதாக இருக்கும். நாட்டில் எந்த மூலையில இருந்தாலும் கதைக்கலாம்.
கதைக்கலாம். ஓகே.
மற்றது சிம் போட்டுருக்கோம் தானே அக்கா, அதால ஜிபிஎஸ் ஒன்றும் நாங்கள் பார்க்க தேவையில்லை.
ம்
டயலாக்ல போனால் இந்த சிம்மோட நம்பர் தெரிஞ்சால் ஜிபிஎஸ் மாதிரி கண்டுபிடிக்கலாம் தானே ஃபோன் எங்கே இருக்குது. அதால ஃபோன் போட்டதால உங்களுக்கு இன்னொரு நன்மையும் இருக்கு.
ஓகே, இப்ப நீங்க இதை ஏன் கண்டுபிடிக்கணும்னு உங்களுக்கு தோணினது?
எங்களோட ஸ்கூலுக்கு உண்மையை சொல்கிறேன், எங்களோட ஸ்கூலுக்கு அந்த கருவி லிக்யூடுகள் விற்க வருவினம். அப்போ அவையில் இன்னொரு ஆளோட சப்போர்ட்டோடு தான் வந்துவேன். அப்போ எல் எந்த நேரமும் இன்னொரு ஆள் இருப்பினம்னு சொல்லலாதானே. அப்போ அவை தனியாக சுதந்திரமாக நடந்து தெரிய முடியுதுக்காக தான் இது.
ஓகே, இது எப்ப நீங்க உங்களுக்கு தோணினது? இப்ப அவங்க வந்ததுன்னு சொன்னீங்கல்ல, இது உங்களுக்கு எப்ப நடந்தது, எப்ப தோணினது உங்களுக்கு?
அவையில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் மாதம் அப்படி வந்துருக்கணும். ஆனால் நான் முதல் இதை விட டெவலப்மெண்ட் குறைஞ்ச இதை செஞ்சினான். அது இரவு நேரத்தில் மட்டும் பாதிக்கக்கூடியது. அது ரெண்டாம் மாதம் விளையாட்டு போட்டிகள் நேரம் செஞ்சினான். இப் ஓ ஓ இந்த இருபத்தஞ்சு ரெண்டாம் மாதம் செஞ்சினான்.
இப்ப ரெண்டாயிரம் இந்த இருபத்தஞ்சா?
அது ஐஆர் சென்சர் ரெண்டும் ஒன்றை வச்சு தான் செஞ்சினான். அது இரவு நேரத்தில் மட்டும்தான் பாவிக்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் இந்த அளவு தூரத்துலையும் தான் டிடெக்ட் பண்ணும். இதை இப்போ ஆடினோ பூட்டி அல்ட்ராசோனிக் சென்சர் பூட்டி செஞ்சிருக்கணும். அதால ரெண்டு அடி தூரத்திலேயே டிடெக்ட் பண்ணும். நாங்கள் லேப்டாப்ல கொடுத்து கோடிங்கை வேணும்னா மாற்றிக்கொள்ளலாம், எந்த அளவு தூரம் வேணுமெண்டு.
ஆ right, okay okay. இப்ப அவங்க இப்ப ஒரு ஆளோட வாரவங்க இனி தனியாவே போகக்கூடிய மாதிரி இருக்கும்.
ம் ம்
இந்த ஒரு எங்களுக்கு செய்து காட்டுறீங்களா அப்படின்னு?
இங்கே இப்போ ஒரு தடையும் இல்லையாண்டா இப்படி சத்தம் போடுவோம் இருக்கும். விட்டு விட்டு ஒரு தடை வந்துடுதுன்னா இங்கே தொடர்ந்தே சத்தம் போடும்.
ஆ
இப்போ இந்த பிளைண்ட் ஸ்டிக் ஆன் பண்ணியாச்சு. ஒரு தடையும் இல்லைன்னா இந்த எல்இடியும் பிளிங்க் ஆகிக்கொண்டு பசரும் பிளிங்க் ஆகிக்கொண்டே இருக்கும். இப்போ ஒரு தடை வந்துடுது வந்து சொன்னா, இப்போ ஒரு தடை வந்துடுது, இப்போ சத்தம் போடக்கூடியதா இருக்கும். அதால தான் வேலை செய்யுது. இப்படித்தான் வேலை செய்யுது இந்த அல்ட்ராசோனிக் சென்சர். இந்த அளவு தூரத்திலேயே டிடெக்ட் பண்ணக்கூடியதா இருக்கும்.
ஆ இப்ப சும்மா நார்மலா போகல, இந்த சத்தத்தோடயே போகும்.
ம் ஓ
இப்ப ஒரு ஆட்கள் முன்னுக்கு வாரணும் அப்படின்றா
ஓ அந்த சென்சருக்கு நேர் தானே.
ஆ இங்க ஆ முன்னுக்கு
ஓ இப்போ நாங்கள் சரிச்சு தானே சென்சரை பூட்டி இருக்கோம். இப்போ நிமித்தேக்க அவையில் இப்படி தானே கொண்டு போவினோம். அப்போ நிமித்தேக்க நிமிரம் தானே.
ம் பக்கத்துல என்ன தெரியும் என்ன?
ம்
ஆ ஒரு பிரியோசனமா தான் இருக்குது இது.
யூடியூப்ல செஞ்சிருக்கணும் தான்.
ம்
ஆனா இந்த மாடல்ல இப்படி சில்லு வச்சு செல்ஃபி ஸ்டிக்ல ஃபோன் பூட்டி ஒரு தனி செய்யல. மற்ற ம் மாடல்ல ஒரு தரம் செய்யல.
நிறைய விதமா செய்திருக்கணும், இந்த விதமா ஒருத்தரும் செய்யல. ஓகே, இப்ப இதுக்கு என்னென்ன பயன்படுத்திருக்கீங்க? ஃபோன் பயன்படுத்திருக்கிறீங்க வேற?
நோக்கியா ஃபோன், மற்றது ஆடினோ போர்ட், ஆடினோ you know, மற்றது அல்ட்ராசோனிக் சென்சர், பேட்டரி, மற்றது சின்ன சின்ன கம்போனன்ட்ஸ்.
ஓகே, இப்ப நீங்க இதை யார் உங்களுக்கு சொன்னது இப்படி செய்ய சொல்லி? அதாவது உங்களுக்கு ஒன்று தோணினது தானே, ஆனா அதை ஒரு ஆள் சொல்லியிருக்கணும் தானே, இப்படி செய், இது நல்லம், இது இதுக்கு போடு அப்படி இப்படி எல்லாம்.
அப்படி எனக்கு ஒருத்தரும் சொல்லல. ஆனால் எங்களை டீச்சர் ஹெல்ப் பண்ண நாடினா அந்த கோடிங் பண்ணுறதுக்கு ஐசிடி டீச்சர்
ஆஹ் எந்த டீச்சர் உங்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் செய்தவை?
கோடிங் போடுறது மட்டும்தான்.
செய்த. ஓகே, உங்களுக்கு வீட்டுல எப்படி சப்போர்ட் பண்ணுவீங்க அதை சொல்லுங்களேன்.
வீட்டில் எனக்கு சப்போர்ட்டுக்கு இடமே இல்லை, ஃபுல்லாக சப்போர்ட் பண்ணுவீங்க.
ம் அப்ப அம்மா எல்லாமே சொல்லி தருவா அப்படியா?
ஸோ
சரி, பாடசாலையில வேற அந்த ஆசிரியர் தவிர மிச்சம் எல்லாரும் அப்படி உங்களை சப்போர்ட் இந்த விஷயத்துல
இந்த விஷயத்துல பாட ஆசிரியர்கள் கூட சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கணும். பாட நேரங்கள்லையும் விட்டுருக்கணும்.
இதை செய்யறதுக்கு விட்டுருக்கணும். சரி, இதுக்கு போட்டிகளுக்கு போயிருக்கிறீங்களா இங்க என்றாலும்?
இப்போதைக்கு யாழ் கீக் சேலஞ்சுக்கு தான் முதல் முறையாக போயிருக்கிறேன். வேற ஒரு போட்டிக்குமே இன்னும் போகல.
ம்
மற்றது அந்த முதல் செஞ்சனாக்கா அந்த ஸ்மார்ட் பிளைண்ட் ஸ்டிக்கு யூனிவர்சிட்டி ஜூலஜியால் கூப்பிட்டு கொஞ்சம் பார்த்தது. அது ஒரு போட்டியாக நடந்தது. அப்போ அதில் எனக்கு பங்கு பெற்றினதுக்கான சான்றிதழ் கிடைச்சது.
கிடைச்சது. ஓகே. இப்ப இதை நீங்க இன்னும் மெருகூட்டணும் அப்படின்னா என்ன விஷயங்கள் இதுல ஆட் பண்ணலாம் இருக்கு?
இதுக்கு எனி ஆக்ட் பண்ண வேண்டாம், மழை வந்தால் சென்ஸ் பண்ணுற ஒரு சென்சர், மற்றது கேஸ் லீக் ஆனால் சென்ஸ் பண்ணுற சென்சர்.
ஓகே, கேஸ் லீக் இது இவங்களுக்கானது. இனி வேற வீட்டு தேவைகளுக்கு அப்படி சொல்றீங்களா?
ஆ ஆ இதுலேயே போட்டலாம், ஃபிக்ஸ் பண்ணலாம்.
இல்ல ஆ இதுலயே போடலாம். ஆ right, okay okay.
rain சென்சர்னா மழை துளி பட்ட உடனே அது பஸ்ஸர் அடிக்கும்.
மழை படா
ஏனெண்டா இது க தண்ணியில் கரண்ட் பாஸ் ஆகும் தானே, அந்த இதை வச்சு தான் ரெயின் சென்சர் வேலை செய்யுது.
ம் செய்யறது. Okay okay. இப்ப நீங்க இப்ப இது சரி, எதிர்காலத்துல உங்களுக்கு என்ன ஆகணுமெண்டு ஆசை?
எனக்கு ஒரு ஒரு ப்ரொஃபஸர் இல்லாட்டி சயின்டிஸ்டாக தான் ஆகணும்னு ஆசை.
ஆகணுமெண்டு ஆசை. ஆ இப்ப இது இப்ப நீங்க இவ்வளவுத்துக்கு செய்திருக்கிறீங்களானே, இது எவ்வளவு தூரத்துக்கு போயிருக்குது இப்ப நீங்க அது கண்டுபிடிச்சது?
இப்போ நான் விளங்கிலேக்கா
இப்ப நீங்க கண்டுபிடிச்சது இப்ப பாடசாலை மட்டத்துல தான் இருக்குது, இப்ப போட்டிக்கு போயிருக்கீங்க. இது வேற யாருக்கு தெரியும் இது வெளியில?
வெளியில எங்களோட அப்பாவுக்கு தெரிஞ்சதால அங்கே அவையின் ஆஃபீஸில் இருக்கிறாங்கன்னு தெரியும், அம்மாவுக்கு தெரிஞ்சதால அவையின் டீச்சர்ஸ்க்கு தெரியும்.
ஆஹ் இப்ப இது கண்டுபிடிச்சது பிறகு பாடசாலையில என்ன சொன்னவங்க டீச்சர்ஸ் மாதிரி எல்லாருமே?
பிரியோசனமான கண்டுபிடிப்புன்னு தான் சொல்லுவேன்.
ம் இது வெளியில காட்டியிருக்கிறீங்களா? அந்த பார்வை இல்லாதவங்க இங்க வந்திருந்தவங்க தானே, அவங்களுக்கு காட்டியிருக்கிறீங்களா?
அவையில் நாங்கள் தேடி பார்த்தாங்களாக்கா இன்னும் வரையில, ஃபோன் நம்பர்கள் கிடைக்கல, அப்போ முடியல.
ஆஹ் நாங்க தாரோம், அவங்கள்ட்ட தொடர்பு கொண்டு தானுங்க, சரிதானே?
ம்
என்ன அவங்களுக்கு எல்லாருக்கும் இப்ப எங்களை விட இப்ப இன்னொரு ஆட்களுக்கு கட்டாயம் இன்னொரு ஆள் தேவைப்படும். இந்த கண் பார்வை இல்லாதவங்களும் சரி எது இருந்தாலுமே.
என்னண்டாக்கா முன்னேற்றத்துக்கு இப்போதைக்கு இந்த சென்சர் நேரடியாக வர்றது மட்டும்தானே டிடெக்ட் பண்ணுது.
ம் ம்
ஒரு சேவோ மோட்டர்னு ஒன்று இருக்கு. சேவோ மோட்டரே ஃபிக்ஸ் பண்ணி விட்டா சேவோ மோட்டர் நூற்றி எண்பது டிகிரி சுற்றும், இங்கால வரை வரும். அப்போ இந்த சென்சரும் சுத்துறதால எங்கள் பக்கத்துல இருந்தாலும் தனியாக டிடெக்ட் பண்ணக்கூடியதா இருக்கும்.
ஆஹ் இப்ப இருக்கிறதால இது நேரா மட்டும்தான் தெரியுது, மற்றபடி என்றா சுத்தி எல்லாரும் தெரியும்.
அதான். ம் ம்
ஆஹ் இப்ப எங்கால பக்கங்கள்ல வாகனம் ஏதாவது வருதா அப்படின்றாலும் தெரியும். இது நீங்க எடுத்த உடனே செய்திருக்க மாட்டீங்க தானே? நிறைய பிரச்சனைகள் வரும், இது ஒழுங்கா முதல் வந்திருக்காது.
ம் உங்களுக்கு லேப்டாப்ல இருந்து கோடிங் பண்ணிக்க நிறைய தரம் எரர் எரர்னு வந்திருக்கு.
எப்படி இப்படி பிரச்சனைகள் வந்தது உங்களுக்கு அது சொல்லுங்க.
அதால கணக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. மற்றது சென்சர் ஃபிட் பண்ணிக்க என்னோட சென்சர்னு வேற மாறி கொடுத்துட்டோம். அதால இது திருப்பி கோடிங்காக அப்லோட் பண்ண வேண்டி வந்தது.
ஆஹ் இப்ப திரும்ப திரும்ப பிரச்சனை வரக்குள்ள என்னண்டா அதை ஹேண்டில் பண்ணினீங்க?
அதை நாங்கள் ஹேண்டில் பண்ணது எங்களோட டீச்சரோட உதவியோடு தான் ஹேண்டில் பண்ணாங்க. மற்றது முதல் செஞ்ச பிள்ளைய திருப்பி விடாம வேற கோடிங்கை போட்டு பார்த்தது.
போட்டு பார்த்தா சரியாயிடுது.
ஓ
இப்ப இந்த ஸ்டிக் இருக்கு தானே, இதுக்கு சார்ஜ் போட்டு பாவிக்கிறதா இல்ல அவங்க சும்மா இது பாவிக்கலாமா?
ஓ
இது அந்த சத்தம் கேட்கறதுக்கெல்லாம் தேவைதானே?
இது சார்ஜ் போட்டு தான் பார்க்கக்கூடியதாக இருக்கு.
பேட்டரி போடுவீங்களா? சார்ஜ் கொழுவியா?
ம் இப்போதைக்கு நாங்கள் நார்மலாக நைன் வோல்டேஜ் பேட்டரி மட்டும்தான் பூட்டி இருக்கிறோம். எனி லித்தியம் அயன் பேட்டரிக்கு அப் அப்கிரேட் பண்ணக்கூடியதாக இருக்கு.
ம் ஆ, சார்ஜ் போட்டே பாவிக்கலாம்.
ஓ ம்
பேட்டரி என்ன மாத்தணும், இதெல்லாம் பாவிக்கலாம். இது உண்மையா பயன்பாட்டுக்கு வரக்குள்ள அப்படி என்ன எப்படி இருக்கும்? இது இந்த இதெல்லாமே இருக்குமா?
இது உண்மையான பயன்பாட்டுக்கு வரைக்கும் இப்படி ஒன்றும் இருக்காது.
இங்க இருக்காது.
இன்னும் நீட் அண்ட் கிளீனாக இருக்கும். மற்றது ரெயின் ப்ரூஃபாக இருக்கும்.
ம்
அதாவது மழை பெஞ்சாலும் ஒன்றும் பாதிப்பு ஏற்படாத மாதிரி இருக்கும்.
இப்ப வெளியில இருக்கிறதெல்லாம் உள்ள இருக்கிற மாதிரி இருக்கு செட் பண்ணி, அப்படிதானே?
ம் அதான்.
நல்லா இருக்கு.
அதோட இப்போ செல்ஃபி ஸ்டிக் நாங்கள் பாவிச்சிருக்கிறதால எக்ஸ்டெண்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும் ஒவ்வொரு ஆக்கள் அந்த ஹைட்டுக்கு ஏற்ற மாதிரி.
கூட்டி குறைக்கலாம்.
அதான் மெயின் இது.
நல்லா இங்க இவ்வளவு தூரத்துக்கு
ஆ என்ன மாக்கலாம்.
ஆ ரெண்டு அடி என்ன சொன்னீங்க? ஓகே ஓகே, இவ்வளோ தூரத்துக்கு போயிட்டு வரேன்.
மற்றது இந்த ஒயர் பயன்படுத்தினதால திருப்பி விட்ட உடனே இங்கே பாருங்க நார்மல் ஆகிடும்.
ஓகே.
மற்ற ஒயர் நார்மலாக பயன்படுத்தினா கீழே அரைஞ்சு ஒன்று நிற்கும். அதால அவைகளுக்கு பாதிப்பு ஏற்படும். இதை நாங்கள் இப்படி சுருக்கினோம்டா ஒரு ஒன் மினிட்ஸுக்குள்ளே நார்மல் ஆகிடும்.
ஆ இங்க போகுது.
ம்
பிறகு இப்படி சுருங்காட்டி பிறகு அவங்களுக்கு இதே பாதிப்பா போயிடுமே என்ன விழுந்து.
ம் அதான். இது இந்த லேண்ட்லைன் ஃபோனில் பயன்படுத்துவோம் அந்த ஒயர்.
இதுக்கெல்லாம் எங்க இருந்து எடுத்து நீங்க இதெல்லாம்?
இதெல்லாம் ஸ்க்ராட்ச் தான்.
எல்லாம் பழுதா போய் கிடந்ததெல்லாம் எடுத்து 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 காசு கொடுத்து ஏதாவது வாங்கி இருக்கிறீங்களா இதுக்கு தேவையானது?
ம் எங்கள்கிட்ட ஸ்கூல்ல இருந்து தான் ஆடினோ போர்டும் இந்த சென்சஸும் தந்தவை.
ம்
நாங்களும் வேண்டலாம், ஆனால் இப்போதைக்கு வேண்டுற நிலைமை இல்லை. போய் அந்த கடையில் இப்போ ஸ்டொக் இல்லை. அதால ஸ்கூல்ல இருந்து தந்தவை. இப்போதைக்கு இந்த சென்ச இந்த செல்ஃபி ஸ்டிக் மட்டும்தான் நாங்கள் வேண்டக்கூடியதாக இருந்தது. இப்போதைக்கு நாங்கள் இது இந்த கோஸ்ட் வந்து எயிட் தௌசண்டாக வரும். ஏனெண்டா இந்த ஆடினோ போர்ட் மட்டுமே ஐயாயிரம் ரூபாய், மற்றது இந்த செல்ஃபி ஸ்டிக் ஆயிரத்தி எண்ணூறு ரூபாய், ஃபோனோட சேர்த்து எயிட் தௌசண்ட் ருபீஸுக்கு வரும். ஃபோன் இல்லாட்டிக்கு ஃபோர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸுக்கு மட்டும்தான் வரும். அதால இது எல்லாரும் வாங்கி பாவிக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்ப இவ்வளவு ஒரு பெரிய ஒரு இதா உருவமா வாரது அப்படின்றது நிறைய நாள் உழைப்புல தான் வந்திருக்கும். இவ்வளவு நாள் ஆனது உங்களுக்கு இது செய்யறதுக்கு?
இது எங்களுக்கு செய்ய ஒன் வீக் ஆனது.
ஓ, ஒரு கிழமை ஆனதா?
ஏன்னா நிறைய கோடிங் எரர் மற்றது வயர் கனெக்ஷன் ப்ராப்ளம்ஸ் வந்தது. நாங்கள் முதல் இது எல்லாத்தையும் உள்ளுக்கே ஃபிட் பண்ற மாதிரி தான் செஞ்ச நாங்கள். ஆனால் அதில் ப்ராப்ளம் வருது, அதால தான் வெளியில ஃபிட் பண்ண வேண்டி வந்தது. அதால தான் டைம் எடுத்தது.
ஆ, இது செய்ய தொடங்கக்குள்ளேயே நீங்க இந்த மாடல்ல தான் வரும் அப்படின்ட்டு ஐடியா பண்ணி தான் செய்துறீங்களா?
ஓ ஐடியா பண்ணி தான் செஞ்சாங்க.
ஆ ஓகே. அப்ப இனி இப்படி செய்துட்டீங்க, இனி உண்மையான உருவத்தை கொண்டு வர்றதுக்கு ஐடியா இப்ப செய்யறது ஐடியா இருக்கு.
உண்மையான உருவத்துக்கு ஐடியா செய்யறேன்டாக்கா முதலாவதா எங்களுக்கு ஒரு காசு தரக்கூடிய ஒரு ஃபவுண்டர் வேணும். மற்றது கம்பெனியில போய் டிசைன் பண்ணக்கூடியதா இருக்கணும். எங்களுக்கு எந்த மாதிரி பிரிண்ட் பண்ணி, அதாவது பிளாஸ்டிக்ல தான் பிரிண்ட் பண்ணணும். ஏனெண்டா மெட்டலில் பிரிண்ட் பண்ணால் சில நேரம் தண்ணிகள் பட கொஞ்சம் கரைச்சலாக இருக்கும். அதால பிளாஸ்டிக்ல செஞ்சாமண்டா எங்களுக்கு கொஞ்சம் விலையும் குறையக்கூடியதா இருக்கும். அதால ஒரு டிசைனிங் கம்பெனியும் எங்களுக்கு தேவை.
தேவை.
பார்த்து கொண்டிருக்கிற நீங்கள் உங்களுக்கு உதவ விருப்பம் இருந்தா இப்படி தம்பி சொன்ன மாதிரி இந்த ஃபவுண்டேஷன் ஏதாவது வச்சிருக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் விக்டோரியா பாடசாலையை தொடர்பு கொண்டு இந்த விஷயங்களை நீங்க மேற்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏனெண்டா இது நிறைய பேருக்கு பிரயோசனமா இருக்கும். நிறைய பேருக்கு அது அவங்களுக்கு ஒரு கூடவே இருக்கக்கூடிய மாதிரி உதவி செய்யக்கூடிய மாதிரியான ஒரு கருவிதான் இது. கட்டாயம் நீங்க இதை தொடர்பு கொண்டு இந்த பாக்குறாக்கள் எல்லாருமே இது உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கு ஷேர் பண்ணி அவங்க இது தொடர்பு கொண்டு இது உதவி செய்யணும் அப்படின்றத நாங்க காணொலியின் நோக்கமா இருக்குது. இந்த விஷயங்கள்ல உங்களுக்கு உதவி செய்த அனைத்திற்கும் யாருக்கு நன்றி சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
என் அதிபருக்கு, மருது என் ஆசிரியர்களுக்கு, என் என் சக மாணவர்களுக்கு, முக்கியமாக என் அம்மாவுக்கு நன்றி சொல்லக்கூடியதாக இருக்கும்.
கட்டாயம் கட்டாயம். அஹ் உண்மையாக இந்த காணொலியில பாத்தீங்க அப்படின்னா இந்த பாடசாலையில படிக்கக்கூடிய மாணவருடைய திறமையை பார்த்திருப்பீங்க. இது எவ்வளவு அளவுக்கு பிரயோசனமானது, எவ்வளவு அளவுக்கு தேவையானது சமூகத்துல அப்படின்றதையும் பார்த்திருந்த நீங்கள். அஹ் தம்பி உண்மையா உங்களோட கண்டுபிடிப்பு இன்னும் இன்னும் கூடணும். இன்னும் நிறைய பேருக்கு இந்த உழைப்பு தேவைப்படுது. இது சும்மா வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு விஷயம் இல்லை. எங்களுக்கு முன்னுக்கே நிறைய பேர் இப்படி உண்மையா இவ்வளவு பேர் கஷ்டப்பட்டு கொண்டு போறதை நாங்க பார்த்திருப்போம். அவங்களுக்கு இது பிரயோசனமா இருக்கும். இனி வரக்கூடிய காலங்கள்ல இன்னும் நிறைய கண்டுபிடிப்பு கண்டுபிடிக்கணும். வாழ்த்துக்கள்.
நன்றி.
எங்க சும்மா டிப்ஸ் சார்பா வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வோம்.
Thank you.
நன்றி. இப்ப அடுத்தது நாங்க எங்க பாடசாலையில படிக்க இருக்கக்கூடிய அதிபரோட கதைச்சு நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு கொள்வோம். வாங்க. வணக்கம் அதிபர்.
வணக்கம்.
அஹ் உங்களோட பாடசாலையில படிக்கக்கூடிய மாணவன் இப்படி ஒரு சாதனையோட செய்திருக்கிறார். இப்ப உங்களுக்கு எப்படி பெருமையா இருக்குது?
எங்களுக்கு மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. நல்ல ஒரு விஷயம். பார்வையற்ற நபர்கள் தொடர்பில் இந்த ஒரு சாதனம் மிகவும் ஒரு பயனுள்ள ஒரு சாதனம். மிகவும் சிறிய வயதிலே இப்படி ஒரு சிறந்த ஆக்கத்தை செய்த மாணவன் என்ற வகையிலே எங்களுக்கு அது பெருமையாக இருக்கின்றது. நாங்கள் க இந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் பதிமூன்றாம் தேதி பாடசாலையிலே புத்தாக்க போட்டி ஒன்றை நடத்தியிருந்தோம். அந்த போட்டியிலே ஆதித்தன் ஜஸ்மினன் அவர்கள் இந்த பார்வையற்ற நபர்களுக்கான ஒரு புதிய இலத்திரனியல் கருவியை கண்டுபிடித்து ஒப்படைத்திருந்தார். அது சிறந்த பாராட்டை பெற்றபடியால் தொடர்ந்து நடைபெற்ற விளையாட்டு போட்டியிலே இந்த மாணவன் பரிசும் சான்றிதழும் வழங்கி கௌரவிக்கப்பட்டார். அதிலே இருந்த சில குறைபாடுகளை நிவர்த்தி செய்து இன்று புதிய சாதனத்தை அவர் எங்களுக்கு முன்னால் சமர்ப்பித்திருக்கிறார். இந்த ஆக்கம் யாழ்ப்பாணம் பல்கலைக்கழகத்திலே கண்காட்சியிலும் வைக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. பலது பா பலரது பாராட்டையும் பெற்ற இந்த ஆக்கம் நிறைய பேருக்கு பயன்பட வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஓரளவு நிதி வசதி தேவை. நாங்கள் எங்களது சமூகம் விக்டோரியா கல்லூரி சமூகம் அதற்கான நிதி பங்களிப்பையும் எடுத்து வழங்க தயாராக இருக்கிறோம். இந்த பொருள் யாருக்கு தேவையோ அவர்களை சென்றடைந்து அந்த மக்கள் பயனுள்ள வகையிலே இதை பயன்படுத்துவதற்கு எங்களாலான சகல ஒத்துழைப்புகளையும் இந்த மாணவனுக்கு வழங்குவோம் என்பதையும் இதிலே கூறிக்கொள்கிறோம்.
ஓகே.
ஆஹ் இந்த மாணவன் இதுல மட்டும்தானே திறமையா இருப்பார்? பாடசாலையில வேற கற்றல் இதுகள்ல எப்படி இருக்கிறவர்?
இந்த மாணவன் மிகவும் ஒழுங்கான, ஒழுக்கமான, கீழ்ப்படிவுள்ள மாணவன். சகல பாடங்களிலேயும் மிக ஆர்வத்தோடு கற்று நல்ல உயர்ந்த பெறுபேறுகளை பெறக்கூடிய மாணவன். எதிர்காலத்திலே ஒரு சிறந்த ஒரு பொறியியலாளராக இல்லை மருத்துவராக இந்த மாணவன் திகழ்வார் என்பதிலே எங்களுக்கு எந்த விதமான ஐயமும் இல்லை.
ஆஹ் உண்மையா நன்றி மிஸ். இப்ப மிஸ் சொன்ன மாதிரி நிறைய பேர் இங்க உதவி செய்யறதுக்கு காத்து கொண்டிருக்கணும். ஆனா அவங்களுக்கு இந்த வீடியோ போய் சேரணும். அப்பதான் அவங்களுக்கு இப்படியான மாணவர்கள் இங்க இருக்கணும், இப்படியான முயற்சிகள் செய்யணும், நாங்க உதவணும் அப்படின்னு வரும். கட்டாயம் இந்த காணொலி எல்லாருக்குமே பகிர்ந்து கொள்ளுங்க. உண்மையா அப்படி வார வரக்கூடிய விஷயங்களை இங்க நிதி மூலம் அவங்களை சேகரிச்சு இந்த விஷயங்களை செய்து அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அஹ் உண்மையா மிஸ் அப்படி கிடைச்சா கட்டாயம் நாங்களும் உங்களுக்கு சொல்றோம். அஹ் இந்த மாணவர் மூலம் நிறைய பயனடைகிறதுக்கு நிறைய பேர் இருக்கணும், காத்து கொண்டிருக்கணும்.
காத்து கொண்டிருக்கிறேன். நன்றி. ஓ நன்றி நன்றி நன்றி.
உண்மையா நன்றி மிஸ், நன்றி நன்றி.
என்னுடைய பெயர் நடராஜா சத்யரூபன். நான் இப்பாடசாலையிலே அரசியல் விஞ்ஞான பாடத்தை கற்பிக்கின்ற அதே நேரம் கல்லூரி முதல்வருடைய வழிகாட்டலுக்கு அமைவாக புத்தாக்க போட்டியிலே இவ்வாண்டு தெரிவு செய்யக்கூடிய மாணவர்களை ஊக்கப்படுத்தும் முகமாக ஒரு குழு அமைக்கப்பட்டு மாணவர் பாராளுமன்றத்தினூடாகவும் இப்புத்தாக்க போட்டியிலே பரிசு பெறுவதற்கான வாய்ப்பினை உருவாக்கி உள்ளோம். அந்த வகையில் இந்த மாணவன் குழுக்கள் ரீதியாக ஒன்றிணைந்து கண் பார்வையற்றவர்களுக்கான ஒரு புதிய வகையான இலத்திரனியல் கருவியை சமர்ப்பித்து வலிய மட்ட பாடசாலையிலே இடம்பெற்ற நடுவர் நிகழ்ச்சியினூடாக இக்குழு தெரிவு செய்யப்பட்டு இவ்வாண்டு பாடசாலை மட்டத்தில் இடம்பெற்ற விளையாட்டுப் போட்டியின் போது கௌரவிக்கப்பட்டு சான்றிதழும் வழங்கப்பட்டது. வழங்கப்பட்ட சான்றிதழ்களின் அடிப்படையில் இவர்கள் யாழ் பல்கலைக்கழகத்தில் இடம்பெற்ற நிகழ்ச்சியொன்றிலும் கலந்து கொண்டு சான்றிதழ்களை பெற்றார்கள். அத்தோடு இப்பொழுது யாழ் ஐடி கப் நிகழ்ச்சியிலும் கலந்து கொண்டு சான்றிதழை பெற்று பெறுவதற்கான வாய்ப்புள்ளது. அந்த மாணவர்கள் தொடர்ச்சியாக இவ்வாறான நிகழ்ச்சியில் ஈடுபடுவதனூடாக நமது சமூகம் பயன்பாடுடையதாக பயன்பாட்டினை பெறக்கூடிய வகையில் மாறும் என்பதிலே எந்த விதமான ஐயமும் இல்லை என்று கூறிக்கொள்ள விரும்புகிறேன்.
ஓகே மிஸ், இப்போ உங்களோட பாடசாலையில படிக்க படிக்கக்கூடிய மாணவர்களால் இப்படி ஒரு சாதனை ஒன்று, அதாவது கண்டுபிடிப்பு ஒன்று கண்டுபிடிச்சிருக்காரு. இப்ப இது உங்களோட பாடசாலைக்கும் உங்களோட சமூகத்துக்கும் எப்படி இது ஒரு இதா இருக்கிறத சொல்லுங்க.
எனது பெயர் நிரோஜினி சஞ்சீவ்குமார். நான் இந்த பாடசாலையில் ஐசிடி பாடத்தினை கற்பிக்கின்றேன். எமது பாடசாலையில் கல்வி கற்றுக் கொண்டிருக்கிற ஆதித்தன் ஜஸ்மினன் இந்த ஸ்மார்ட் பிளைண்ட் ஸ்டிக் என்னும் சாத சாதனத்தினை கண் பார்வை குறைபாடுகளின் தேவைக்காக உருவாக்கியுள்ளார்.
ம்.
இச்சாதனத்தின் நோக்கம் கண் பார்வை குறைபாடுடையவர்கள் பிரயாணத்தை இலகுபடுத்துவதனால் இதன் நோக்கம். அவர்கள் அந்த கண் பார்வை குறைபாடுடையவர்கள் ஏனையவர்களைப் போல சமூகத்தில் நடவா நடமாடுவதற்கான ஒரு வாய்ப்பினை இது வழங்குகிறது என்பது உறுதி. அது நமக்கு மிகவும் பெருமையாக உள்ளது. அடுத்தது மாற்றுத்திறனாளிகளுக்கான ஒரு சாதனமாக இருப்பதனால் அவர்களும் சமூகத்தில் அது மிகவும் என்ன வரவேற்கத்தக்க ஒரு விடயமாக இருக்கின்றது. அதோடு அவர்களும் ஏனையவர்கள் போல செயற்படக்கூடிய எல்லா விதமான வாய்ப்பு வாய்ப்பும் கிடைக்கப்படுகின்றது.
இப்ப உங்களுக்கு எவ்வளவு பெருமையா இருக்குது இப்படி இவர் செய்தது?
இப்போ ஜஸ்மினை பொறுத்தவரையில் அவர் தானாகவே தானாகவே துலங்கப்படு துலங்கக்கூடிய ஒரு மாணவன். அவற்றை சுய முயற்சி தான் இதற்கு மிகவும் காரணமாக இருக்குது. அதனால் இப்போ பாடசாலை ரீதியில் நாங்கள் பார்க்கும்போது சிறு வயதிலே இப்படி ஒரு இனோவேஷனான செயற்பாடை செய்கிறது எங்களுக்கு பெற்றோருன்ற சப்போர்ட்டோடு இவர் இப்படி துலங்குவது எங்களுக்கு மிகவும் என்ன பெருமையாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்குது.
ஓகே.
இச்சாதனத்தை சிறப்பாக வடிவமைப்பதற்கு எல்லா விதத்திலும் ஆலோசனை உதவி வழங்கிய எமது பாடசாலையின் அதிபர், ஆசிரியர்கள் மற்றும் பெற்றோர், சக மாணவர்கள், அத்துடன் தற்பொழுது ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கிற சமூக ஊடகம் ஆகிய அனைவருக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இன்றைக்கு இந்த காணொலியில பாத்தீங்க அப்படின்னா ஆஹ் இந்த மா பாடசாலை மாணவன் ஒரு பெரிய ஒரு கண்டுபிடிப்பை கண்டுபிடி இது நிறைய பேர் கண்டுபிடிச்சிருக்குன்னா, ஆனா புதிய ஒரு முயற்சியாக புதிய ஒரு விதமாக இலகுவான முறையில எல்லோருக்கும் பிரயோசனம் படக்கூடிய ஒரு விஷயம் ஒன்றை கண்டுபிடிச்சிருக்கார். உண்மையாக பாடசாலைக்கு மட்டுமில்ல சமூகத்துக்கு கூட சரியான ஒரு வரவேற்கத்தக்க ஒரு விஷயமா இருக்குது. நிறைய பேருக்கு இது பிரயோசனமா இருக்கும் வருங்காலங்கள்ல. கட்டாயம் இந்த காணொலி நீங்க முழுமையா பாத்தீங்க அப்படின்னா தெரியும், இதுக்கு நிறைய நிதி வசதிகள் தேவைப்படுது. அப்ப கட்டாயம் நீங்க பார்த்து கொண்டிருக்கிற நீங்க உதவி செய்ய விரும்பினா பாடசாலையை தொடர்பு கொண்டு உங்களோட உதவிகளை அவர்களுக்கு வழங்கக்கூடிய மாதிரி இருக்கும். கட்டாயம் இது உண்மையாவே திரும்ப திரும்ப சொல்றேன், ஒரு பிரயோசனமான ஒரு விஷயமா இருக்கும். கட்டாயம் இந்த காணொலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காம எங்க சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு காணொலி மூலம் உங்களை சந்திக்கலாம். அது வரைக்கும் உங்களிடம் இந்த விடைபெற்று செல்லும் நான் உங்கள் வைஷ்ணவி.